Hi hello guys, welcome to Abii Zone. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர் கேஷ் பாஸ் எடுத்தாரு. அது யாருன்னா நம்மளால கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒருத்தர் எடுத்துட்டாருன்னு தான் சொல்லணும். இந்த சீசன்ல அவர் தான் சொல்லிட்டு இருக்க நேரத்துல அவர் இந்த கேஷ் பாஸ் எடுத்துக்க தேவையில்ல, பட் எடுத்துட்டாரு. இப்ப மொத்த டாப் 5 மாறப்போகுது. அண்ட் வின்னர் ரன்னர் எல்லாமே மாற போறாங்க. அது யார் என்னன்னு மொத்தமா பத்திரம் அதுக்கு நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ நிறைய பேர் பாக்குறீங்க, லைக் பண்ண பாக்குறீங்க, ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடியிறப்ப தெரியும் யார் கேஷ் பாஸ் எடுத்தாங்கன்ட்டு. அண்ட் அந்த கேஷ் பாஸ் அவங்க எடுத்துருக்கலாமா வேணாமா கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு ஓகே வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த வீக்கான மணி பாக்ஸ் வந்து அவங்களே தான் அமௌண்ட் சேர்க்கணும். டாஸ்க் விளாண்டு விளாண்டு இதே மாதிரி நிறைய பேர் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துட்டு இருந்தாங்க. இதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதுல பாத்தீங்கன்னா இன்னைக்கு முடியறதுக்குள்ள ஒரு 13 லேக் கிட்ட நம்ம அந்த மணி சேர்ந்துரும். அப்புறம் பாத்தீங்கன்னா நாளைக்கு ஒரு 2-3 டாஸ்க் வைக்கிறாங்க போல, ஒரு 2 டாஸ்க் வைக்கிறாங்க போல. அந்த டாஸ்க்ல 18 லட்சம் அந்த பாக்ஸ்ல சேருது. அந்த பாக்ஸ்ல இருந்து அந்த பாக்ஸை ஒருத்தர் எடுத்துட்டாரு. அது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த சீசனோட டைட்டில் வின்னர் சொல்லிட்டு இருந்த, அது மட்டும் இல்லாம அபிஷியல் ஓட்டு சரி அன்அபிஷியல் ஓட்டுலயும் சரி டாப் 1ல இருந்த மணி பாக்ஸ் எடுத்துட்டாரு. வேற யாரும் இல்ல, வினோத் தான் மணி பாக்ஸ் எடுத்துட்டாரு. என்ன சொல்றதே தெரியல. அவர் ஏன் எடுத்தாரு, எதுக்கு எடுத்தாரு சுத்தமா தெரியல. மத்தவங்க உள்ள போனவங்க இவங்க தான் டைட்டில் வின்னர், இவங்க தான் ஒரு ஓட்டு இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அவங்க பிடிச்சி நிறுத்தி இருக்கலாம், பட் யாருமே நிறுத்தல போல, எல்லாமே விட்டுருக்காங்க. இவரும் மணி பாக்ஸ் எடுத்துட்டாரு. மணி பாக்ஸ் எடுத்தது மட்டும் இல்லாம இந்த வீட்டு விட்டு வெளில வந்துட்டாரு. இப்ப மொத்தமா குழப்பிடுச்சு தான் சொல்லணும். குழப்பம் இல்ல, மொத்தமா மாறிடுச்சு தான் சொல்லணும். வினோத் ஃபேன்ஸ் என்ன பண்ண போறீங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கு கொஞ்சம் எல்லாம் சேடா இருக்கும். ஏன்னா ஒரு டைட்டில் வின்னர் ரேஞ்சில் இருக்கிறவரு இப்போ வந்து கேஷ் பேக் எடுத்திருக்காரு. இது எத்தனை சீசன் நடந்திருக்குன்னு தெரியல, பட் இந்த சீசன்ல இது ரொம்ப உடஞ்சு போய் தான் சொல்லணும். ஏன்னா இந்த சீசன் ஒரு 2 பேர் 3 பேர்த்த தான் டைட்டில் வின்னர் அந்த ரேஞ்சில் வச்சு முடிச்சு பார்க்க முடிஞ்சுது. அதுல ஒருத்தர் இவர் பாத்தீங்கன்னா இப்போ கேஷ் பாஸ் எடுத்துட்டாரு. 18 லட்சத்தை எடுத்து வெளில போயிருக்காரு. ஒரு 18 லட்சத்தை நம்பி 50 லட்சத்தை விட்டுட்டு நிக்கிறாருன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்ல, டைட்டிலே விட்டுட்டு நிக்கிறாரு இப்போ. இதை நம்மளால ஒத்துக்க முடியலனாலும் இதான் உண்மை. வினோத் வந்து 18 லட்சத்தை எடுத்துட்டாரு. எடுத்துட்டு வெளியே வந்துட்டாரு. பிக் பாஸ் விட்டுட்டு வெளில வந்துட்டாரு. இந்த சீசனோட ஃபுல் என்டர்டெய்னர் கடைசில இருந்து அவங்க உழைப்பை போட்டு ஃபுல்லா வந்திருக்காரு இவரு கானா வினோத். இப்ப பாத்தீங்கன்னா இவரு இப்ப வாக் அவுட் ஆயிட்டாரு. 18 லட்சத்தை எடுத்துட்டு வெளில போயிட்டாங்க. இப்போ வந்து டைட்டில் வின்னருக்கு திவ்யா தான் இருக்க போறாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா திவ்யாவுக்கு அவ்வளவு ஓட்டு இருக்கு. இவங்களுக்கு அப்புறம் திவ்யா தான் இருக்காங்க. டைட்டில் வின்னர் திவ்யா தான். அதை இங்க ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா பாத்தீங்கன்னா அவ்வளவு ஓட்டு வச்சிருக்காங்க. பட் இதுல ஒரு ட்விஸ்ட் நடந்து அந்த ARM கான்செப்ட்ல வந்துச்சுன்னா அரோரா கூட டைட்டில் வின்னரா இருக்கலாம். அந்த அளவுக்கு இப்ப மாறினாலும் மாறும். யோ வினோத் என்னையா பண்ணி வச்சிருக்க அப்படிதான் கேட்க தோணுது. இவ்வளவு பேரு ஒருத்தருக்காக சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. பட் அவரு ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னு பாத்தீங்கன்னா வெளில நடக்கிற விஷயம் அவருக்கு உள்ள தெரியாதுல. ஸோ உள்ள போனாங்க லைட்டா ஹிண்ட் கொடுத்திருந்தாலும் அன்ஃபேர் தான். ரைட், நடந்துருச்சு. இந்த வினோத்தை பத்தி நம்ம சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போனா அந்த அளவுக்கு இருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம திவாகர் வினோத் காம்போ வந்தாலும் சரி, அமித் வினோத் காம்போ வந்தாலும் சரி, கமுதின் வினோத் காம்போ வந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே இந்த காம்போனா ஹிட்டான காம்போ தான். எல்லாத்துலயும் ஃபன்னு கொடுத்தா, ரெண்டு கொடுத்தா, எல்லாமே கொடுத்தாரு. பட் இப்ப அவர் இப்ப வீட்டுக்குள்ள இல்ல, வெளில வந்துட்டாரு. கொஞ்சம் ஷாக்கா தான் இருக்கு. ஏன் எடுத்தாரு, எதுக்கு எடுத்தாரு, இன்னும் ஒண்ணுமே புரியவே இல்லை. எதுவும் வந்தா நாளைக்கு ஃபுல் லைவா பார்த்துட்டு எபிசோட பார்த்தா தான் தெரியும் ஏன் எடுத்தாரு, எப்படி எடுத்தாரு, யார் மைண்டை மாத்தினா, இல்ல இவர் எடுக்கணும் முடிவுல தான் இருந்தாரா, எல்லாமே நாளைக்கு தெரிஞ்சிடும். இப்போ இவர் பார்த்தீங்கன்னா இப்போ அன்அஃபிஷியல் நோட்ஸ் அஃபிஷியல் நோட்லையும் இவர் தான் டாப்ல இருக்காரு. டாப்ல இருக்க அவ்வளோ டாப்ல இருக்காரு. செகண்ட்ல இருக்கவங்க அவங்களுக்கு கொஞ்சம் ஓட்டு டிஃபரன்ஸ் தான் சொல்றாங்க. பட் இவர் இவ்வளவு ஓட்டு இருந்தும் ஒரு மணி பாக்ஸ் எடுத்தாரு, வேற ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ அதுக்கு அடுத்ததா யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இப்போ அஃபிஷியல் ஓட்டு அன்அஃபிஷியல் ஓட்டு டாப் 2ல வந்து திவ்யா இருக்காங்க. திவ்யா வந்து பாத்தீங்கன்னா இப்போ செகண்ட் பிளேஸ்ல இருக்காங்க. இப்போ இவர் வந்து மணி எடுத்துட்டு போனனால இப்போ அவங்க தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு போக போறாங்க. இந்த வீக் வந்து டாஸ்க் நல்லா விளையாண்டீங்கன்னு கேட்டீங்கன்னா எல்லாமே நல்லா தான் விளையாண்டாங்க. வினோத் கூட இந்த காசு நிறைய சேர்த்தது காரணம் வினோத். பட் ஒன்னும் சொல்ற முடியல. அது மட்டும் இல்ல, திவ்யா இப்ப ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு மூவ் ஆவாங்க and Sabari second place move ஆவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் தான் வின்னர் திவ்யா இருப்பாங்க, ரன்னர் சபரியா இருப்பாங்க. இப்படி கூட மாறலாம், இல்லாட்டி சாண்ட்ரா உள்ள வந்துருவாங்க போல, அந்த அளவுக்கு இருக்கு. ஏன் வினோத் இப்ப கேஷ் பாஸ் எடுத்தாங்க எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி. எல்லாமே நாளைக்கு லைவ் எபிசோடா பார்த்தா தான் தெரியும்னு நினைக்கிறேன். நாளைக்கு லைவ் பார்த்தா தான் எல்லாமே மொத்தமா தெரியும் என்ன டாஸ்க் வச்சாங்க, ஏன் வினோத் அவர் எடுத்தாரு, ஏன் எல்லாமே யாருமே தடுக்கல, ஒண்ணுமே தெரில. பாப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ஐயோ அந்த இதெல்லாம் பார்க்கும் போதே ஒரு மாதிரி இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம நினைச்சிருப்போம்ல இவங்க தான் டைட்டில், இவங்க தான் ரெண்டா நினைச்சிருப்போம். அங்க ஒருத்தங்க போறது எல்லாத்துக்குமே உடையும். முக்கியமா வினோத் ஃபேன்ஸுக்குனா நாளைக்குனா ரொம்ப சோகமான நாள் தான் சொல்லணும், அந்த அளவுக்கு இருக்கும். ஏன்னா 18 லட்சத்தை எடுத்துட்டாரு, அவர் எடுத்துட்டாரு. அது மட்டும் இல்ல, இப்ப பாத்தீங்கன்னா வினோத் வந்து இந்த வீக் எதுவும் பண்ணலன்னு கேட்டு எல்லாமே நிறைய பண்ணாரு. ஃபர்ஸ்ட்ல இருந்து எல்லா டாஸ்க்குமே இவர் தான் அமௌண்ட் நிறைய கலெக்ட் பண்ணதா இருக்கட்டும். இவங்களும் திவ்யா வந்து ரெண்டு பேர் தான் அதிக அமௌண்ட் கலெக்டும் பண்ணியிருக்காங்க. அதிக அமௌண்ட் அந்த பெட்டியில் அவங்க தான் அதிகம் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சீசனோட best entertainer, best singer, first task beast எல்லாமே இவர் தான். பட் இப்போ இவரே வெளில போறாரு. ஒரே ஒரு பெட்டி மொத்தத்தையும் எல்லாத்தையும் மாத்தி விட்டுருச்சு. இப்போ பாத்தீங்கன்னா இப்போ டாப் 5 இப்போ அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. டாப் 5 இந்த வீக் எவிக்ஷன் இருக்குமான்னு தெரியல. டாப் 5 இந்த அஃபிஷியல் ஓட்டிங்ல இப்போ பார்த்துலாம். இந்த அஃபிஷியல் ஓட்டிங்ல டாப் 1ல இருந்தது வந்து வினோத். வினோத் இப்போ கேஷ் பாஸ் எடுத்து வெளில போயிட்டாங்க. இப்போ டாப் 2ல இருந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா திவ்யா. இவங்க தான் இப்போ டாப் 2ல இருக்காங்க. இப்போ இவங்க டாப் 2ல இருந்தாலும் வினோத் கேஷ் பாக்ஸ் எடுத்து போனனால டாப் 1க்கு வந்துட்டாங்க திவ்யா. இப்போ தேர்ட் பிளேஸ்ல யார் இருக்காங்க? அஃபிஷியல் சொல்லி அன்அஃபிஷியல் ஓட்டிங் சபரி இருக்காரு. சபரி இருக்காரு, அவர் கூட இப்போ ரெண்டா வரலாம். அவர் நல்லா பண்ணாரு கேட்டா இந்த வீக் எல்லாமே டாஸ்க் நல்லா தான் பண்ணியிருந்தாரு. எல்லாம் ஓவராலா ஓகேவா தான் இருந்துச்சு எல்லாமே ஓகே. இப்போ அடுத்தது யாரு உள்ள போறான்னு பாத்தீங்கன்னா ஃபைனல்ஸுக்குள்ள இப்போ உள்ள போறாங்கன்னு பாத்தீங்கன்னா அடுத்தது ஃபோர்த் பிளேஸ்ல யார் இருக்காங்க பாத்தீங்கன்னா அஃபிஷியல் அன்அஃபிஷியல் சொல்லி ஃபோர்த் பிளேஸ்ல விக்ரம் இருக்காரு. இப்ப அவரும் உள்ள போறாரு. அவரை பாத்தீங்கன்னா இந்த வீக்கு டாஸ்க் ஒழுங்கா பண்ணல. அவரை இந்த வீக் வரவங்க எல்லாமே அவரை வச்சு தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அவ்வளவுதான் ஃபுல்லா முடிச்சு விட்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப எல்லாம் இவங்க ஃபைனலிஸ்டா போறாங்க. யார் யாருன்னு பாத்தீங்கன்னா இப்ப யார் யார் ஃபைனலிஸ்ட்னு பாத்தீங்கன்னா திவ்யா, சபரி, அரோரா, விக்கல் விக்ரம், சாண்ட்ரா இவங்க தான் இப்போ ஃபைனலிஸ்ட். இவர் எப்படி 8 லேக் எடுத்தாரு எல்லாமே நாளைக்கு லைவ் அண்ட் எபிசோட பார்த்தா தான் தெரியும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ முடிஞ்சு மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு யார் யார் கானா பிடிக்கும் லைக் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.